வணக்கம், நான் கவிதா. பெண்கள் கண்டிப்பாக இந்த வீடியோ முழுசாக பாருங்கள். உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லான வீடியோ தான் இது. நாங்கள் நீங்கள் வந்து வீட்டில் தான் இருக்கீங்க, உங்களுக்கு டைலரிங் தெரியாது அப்படின்னு நினச்சாலும் அப்படி இருக்கிற பெண்கள் தான் இந்த வீடியோ கண்டிப்பாக நீங்கள் பார்க்கணும். இந்த வீடியோவை நீங்கள் முழுசாக பார்த்து முடிச்சிங்கன்னா நீங்களும் ஒரு டைலர் ஆகலாம் அப்படின்ற அளவுக்கு உங்களுக்கு ஒரு நம்பிக்கை வரும். இதை முழுசாக பார்த்துட்டு நீங்கள் உங்கள் ஃபீட்பேக் சொல்லுங்கள். அதுக்கு முன்னாடி நான் வந்து என்னோடய ப்ளவுஸ்லாம் பார்த்திங்கன்னா, என்னோடய வீடியோஸ்லாம் பார்த்திங்கன்னா, நான் போட்டுருக்கிற ப்ளவுஸ் எல்லாமே நான் தான் தைச்சது. ஒரு பத்து வருஷமாக என்னோடய ப்ளவுஸு என்னோடய சுடிதார் நான் தான் தைச்சிக்கிறேன். நான் தைச்சிக்கிறது எனக்கு பெருமை கிடையாது. நான் எப்படி தைச்சிக்கிட்டேன் அப்படின்னா, நான் வந்து எந்த கிளாஸுமே நான் போனது கிடையாது. எனக்கு யாரும் சொல்லி கொடுத்ததும் கிடையாது. நானே தான் கற்றுக்கிட்டேன். நானே என்னோடய ஓனாக நான் கற்றுக்கிட்டேன். ஒவ்வொன்றுமே நான் வந்து ஒவ்வொன்றும் நானே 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 யோசிச்சு யோசிச்சு நான் கற்றுக்கிட்டேன். நான் இது வந்து எனக்கு நான் கற்றுக்கும் போது பார்த்திங்கன்னா ஃபோன் கூட கிடையாது, பட்டன் ஃபோன் தான். ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி, பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நான் கற்றுக்கிட்டேன். அப்போ வந்து இப்போ ஃபோன், ஸ்மார்ட் ஃபோனும் கிடையாது, பட்டன் ஃபோன் தான். யூடியூப்பு எனக்கு அப்போல்லாம் என்னென்னு தெரியாது. ஒரு டவுட்னா கூட எனக்கு சொல்கிறதுக்கு எனக்கு யாருமே ஆள் கிடையாது. நானே தச்சு ஒன்று ஒன்றா கற்றுக்கிட்டேன் நான். அது எப்படி அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்ல போகிறேன் நான். இந்த வீடியோ முழுசாக பாருங்கள். இப்போ இந்த மாதிரி ஒரு ஷார்ட் ஒன்று வாங்கிக்கோங்க. வாங்கி வச்சுக்கிட்டு உங்களோட ப்ளவுஸு, பழைய ப்ளவுஸ் இருக்கும் இல்லையா, அதை வந்து அதான் கரெக்டாக ஃபிட்டாக இருக்கணும். எல்லாமே கழுத்துலேருந்து இடுப்பு, கை எல்லாமே ஃபிட்டாக இருக்கிற ஒரு ப்ளவுஸ் எடுத்துக்கோங்க. அந்த ப்ளவுஸு வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக பிரிச்சுக்கோங்க. இது வந்து பிரிக்கிறதுக்கு ஒரு ஒரு மணி நேரம் ஆகும்னு வச்சுக்கோங்க. நீங்கள் டிவி பார்த்துக்கினே பிரிச்சிடலாம். இதில் வந்து கஷ்டப்படுறதுக்கு ஒன்றும் கிடையாது. இது ஒரே ஒரு டைம் தான் அந்த ப்ராசஸ் நீங்கள் பண்ண போகிறீங்க. செஞ்சு வட்டிக்கிட்டிங்கன்னா இதை வச்சு நீங்கள் ஈஸியாக கட் பண்ணிக்கலாம் நீங்கள். அப்புறம் அந்த ப்ளவுஸை நல்லா கை வரை கை தனியாக, ஃப்ரண்ட்டு தனியாக, பேக்கு தனியாக, அப்புறம் அந்த பட்டி வருது இல்லையா, அது அந்த மாதிரி தனித்தனியாக பிரிச்சுடுங்க. பிரிச்சுட்டு அதை ஃபுல்லாக வச்சு அயன் பண்ணிவிடுங்க. நல்லா அயன் பண்ணிட்டிங்கன்னா அப்படியே புது ப்ளவுஸ் மாதிரி, புது துணி மாதிரி அது இருக்கும். நல்லா அயன் பண்ணால் நீட்டாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு சாட்டு வாங்கி அதில் என்ன பண்ணுங்கள், அந்த துணியை வச்சு அப்படியே வரைஞ்சிக்கோங்க. வரைஞ்சிக்கிட்டு அந்த துணி இருக்கிற மாதிரியே கட் பண்ணி வச்சுக்கோங்க. வரைஞ்சி கட் பண்ணி வச்சுக்கோங்க. அவ்வளோதாங்க, முடிஞ்சிச்சு உங்களுக்கு. புரியுதுங்களா? அதுக்கப்புறம் நீங்கள் எந்த ப்ளவுஸோட சேரீயோ இல்லை தனியாக நீங்கள் ப்ளவுஸ் பிட்டை வாங்கி நீங்கள் தைக்கிறீங்களோ, எதுவாக இருந்தாலும் சரி, துணியை அப்படியே கீழே விரிச்சிட்டு அப்படியே அந்த அந்த ஷீட்டை எடுத்து நீங்கள் மேலே வச்சு நீங்கள் அப்படியே ட்ராயிங் பண்ணி அப்படியே ஈஸியாக நீங்கள் கட் பண்ணிக்கலாம் உங்களோட ப்ளவுஸு. மற்றவங்களுக்கு தைக்கணும்னு அவசியம் கிடையாது. முதல்ல உங்கள் ப்ளவுஸை நீங்கள் தைக்க கற்றுக்கோங்க. அதுக்காக தான் நான் சொல்லிகிட்ருக்கேன். நீங்கள் இந்த ஷீட்டை அப்படியே மேலே வச்சு அப்படியே ட்ராயிங் பண்ணி அப்படியே கட் பண்ணிக்கலாம். ரொம்ப க ரொம்ப ஈஸி இது. புரியுதுங்களா? கட் பண்ணிவிட்டு இப்போ கட் பண்ணுற வரைக்கும் நம்ம கற்றுக்கிட்டோம். அடுத்தது எப்படி நம்ம தைக்கணும் அப்படின்னா, இப்போ நீங்கள் வந்து தைச்சதே கிடையாது, தைச்சதை கூட நாங்கள் பார்த்ததே கிடையாது அப்படின்னு நினைக்கிறீங்களா? அவங்களுக்காக தான் இந்த வீடியோ நான் சொல்லிகிட்ருக்கேன். ஆரம்பத்துலேயே நான் சொன்னேன் நான். இப்போ நீங்கள் வந்து தைக்கலை அப்படின்னா செகண்ட் ஹேண்டில் ஒரு மிஷின் வாங்கிக்கோங்க. புதுசு வாங்க வேணாம், செகண்ட் ஹேண்டில் ஒன்று வாங்கி ஃபஸ்ட்டு வந்து அந்த தைக்கிறோம் இல்லையா அந்த ஊசி, அந்த ஊசியை கழட்டிட்டு ஒரு ரெண்டு நாள் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ரெண்டு நாள் ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா அந்த அந்த பெடல் வந்து உங்கள் கண்ட்ரோலுக்கு வரும். ஏன்னா ஃபஸ்ட் டைம் நீங்கள் உட்காரிங்க அப்படின்னா பெடல் வந்து உங்கள் கண்ட்ரோலுக்கு வராது. அதுக்காக உங்களுக்கு கண்ட்ரோலுக்கு வரணுன்றதுக்காக ஒரு ரெண்டு நாள் போதும். ஒரு பத்து நிமிஷம் பத்து நிமிஷம் அந்த மிஷினில் உட்காந்து நீங்கள் அந்த ஊசியை கழட்டிட்டு நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா உங்களுக்கு அந்த பெடல் கண்ட்ரோலில் வந்துடும். அதுக்கப்புறமேட்டுக்கு ஊசியை மாட்டிட்டு பழைய துணி இல்லைன்னா எதாவது வேஸ்ட்டு, இந்த ரேஷன் புடவைங்க, ரேஷன் வேஸ்ட்டு எல்லாம் இருக்குது இல்லையா, அந்த மாதிரி தைச்சி பாருங்கள். தைச்சி பார்த்துட்டு உங்களுக்கு தையல் எப்படி வருது அப்படின்றத பாருங்கள். அதுக்கப்புறமேட்டுக்கு நீங்கள் ரேஷன் புடவை இல்லை ரேஷன் வேஷ்டி புதுசுலாம் இருக்கும் இல்லையா, பழசுலாம் யூஸ் பண்ணாதீங்க, சரியாக வராது. நீங்கள் புதுசாக கற்றுக்கிறீங்க அப்படின்னா புது ஷே அந்த ரேஷன் வேஷ்டி அந்த சேரீ அதில் தான் நீங்கள் க கற்றுக்கணும். அப்போ தான் உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக வரும். நீங்கள் அந்த ப்ளவுஸை வந்து அந்த கட் பண்ணிங்களே அந்த ஷார்ட் இருக்கு இல்லையா, அந்த ஷார்ட்டை வச்சு அந்த புடவை மேலே வச்சு நீங்கள் அதே மாதிரி ட்ராயிங் பண்ணி நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு தைக்கிறதுக்கு வந்து ஒரு கால் இன்ச்சு தான் விடணும். சுற்றியுமே கால் இன்ச்சு தான் விடணும், அதுதான் அளவு. உங்களுக்கு ஏதாவது டவுட்டுன்னா இப்போல்லாம் யூடியூப்பில் வந்து நிறைய வீடியோஸ் போடுறாங்க. ஏதாவது டவுட்டுன்னா நம்ம அவங்க பார்த்துக்கலாம். நான் கற்றுக்கும் போதெல்லாம் எனக்கு வந்து டவுட் சொல்கிறதுக்கு கூட யாரும் கிடையாது. எனக்கு பக்கத்தில் எனக்கு யாரும் சொல்லிக் கொடுக்குறதுக்கு யாரும் கிடையாது. நானே தான் ஒன்று ஒன்றா கற்றுக்கிட்டேன் நான். இது ஏதாவது ஒரு மிஸ்டேக் வந்துன்னா அந்த அடுத்த மிஸ்டேக்கை அடுத்த ப்ளவுஸில் நான் அதை கரெக்ட் பண்ணுவேன். அதில் ஒரு மிஸ்டேக் வந்துன்னா அதை அடுத்த ப்ளவுஸில் கரெக்ட் பண்ணுவேன். இந்த மாதிரி தான் நான் கிட்டத்தட்ட எனக்கு அது ஒரு அஞ்சாறு ப்ளவுஸ் வந்து எனக்கு ஃபிட்டிங் கரெக்டாக வரல. அதுக்கப்புறம் நான் தைக்க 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 எனக்கு ஃபிட்டிங் கரெக்டாக வந்துச்சு. நான் இப்போ வெளியில் இருக்கிற ப்ளவுஸும் நான் தைச்சி கொடுத்துருந்தேன் வெளியில் இருக்கிறவங்களுக்கும். நான் வந்து கன்சீவ் ஆகிட்டேன்ல, அதுக்கப்புறம் தான் நான் வந்து தைக்கிறதே ஸ்டாப் பண்ணேன். இப்போ குழந்த பிறந்துடுச்சு. குழந்த பிறந்து ரெண்டு வயசு ஆக போகுது. இன்னும் மிஷினில் இப்போ தான் நான் உட்கார ஆரம்பிச்சிருக்கேன். ஃபஸ்ட்டு நான் என்னோடய துணிலாம் தைக்க ஆரம்பிக்கணும். மறுபடியும் அதுக்கப்புறம் தான் நான் வெளியிலேருந்து நான் வாங்க முடியும். அது மாதிரி தான் நான் உங்களுக்கு நான் சொல்லிக் கொடுக்குறேன். நான் நீங்கள் அந்த மாதிரி தைக்க நீங்கள் பழகிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். உங்களோட ப்ளவுஸை நீங்கள் தைச்சிக்கலாம். இல்லை உங்களோட பழைய ட்ரெஸ்ஸிலே நீங்கள் கொடுத்து தைச்சிக்கலாம். நீங்கள் வீட்டில் தைச்சிக்கலாம். அதெல்லாம் தைக்கிறதுக்கு கூட இப்போலாம் காசு அதிகமாக கேட்குறாங்க இல்லையா. நம்மளோட ட்ரெஸ்ஸு, நம்ம சுடிதாரு, நம்மளோட ப்ளவுஸு எல்லாமே கரெக்டாக தான் வரும். நீங்கள் எப்படி பயந்து பயந்து தைச்சிங்கன்னா முன்னாடி மட்டும் அந்த ஃபிட்டிங் மட்டும் கொஞ்சம் கரெக்டாக வராது. அதை வந்து ஒரு ரெண்டு மூணு டைம் நீங்கள் தைச்சிட்டிங்க அப்படின்னா அந்த ஃபிட்டிங்கே உங்களுக்கு ரொம்ப பர்ஃபெக்டாக வந்துடும். ரொம்ப ஈஸியாக இருக்கும். நீங்கள் ஒரு ப்ளவுஸ் தைச்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்குள்ளே ஒரு கான்ஃபிடென்ட் வரும். நம்மளால தைக்க முடியும், நம்ம ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் மேலேயும் ஒரு கான்ஃபிடென்ட் வரும். நீங்கள் தைக்க ஆரம்பிச்சிடுவீங்க. நீங்கள் அந்த மாதிரி தான் நானும் தைக்க ஆரம்பித்தேன். எனக்கெல்லாம் நான் மிஷின் தைச்சதை கூட நான் பார்த்தது கிடையாது. எப்படி தைப்பாங்க அப்படின்னு நான் பார்த்தது கிடையாது. ஆனால் நான் இன்றைக்கி என்னோடய ப்ளவுஸ் நான் தைச்சின்னு இருக்கேன். எந்த கிளாஸுக்குமே நான் போகல. நான் நான் வேலைக்கு போயிட்டு வருவேன். போயிட்டு வந்து வீட்டில் வந்து இந்த மாதிரி தான் ஷார்ட் வாங்குவேன். அந்த ப்ளவுஸை பிரித்து அதை அயன் பண்ணி அதில் வச்சு கட் பண்ணி அந்த ஷார்ட் எடுத்து வச்சு இதே மாதிரி தான் சுடிதார் கூட நான் இந்த மாதிரி தான் நான் ஒரு சுடிதார் எடுத்து ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக பிரிச்சுடுவேன். கை தனியாக, ஃப்ரண்ட் தனியாக, பேக்கு தனியாக பிரிச்சுடுவேன். பிரிச்சுட்டு அந்த பீஸை எடுத்து வச்சு ஒரு சார்ட்டில் நான் வரைஞ்சிப்பேன். வரைஞ்சிட்டு அதை வரைஞ்சி அதை வச்சு நான் கட் பண்ணுவேன். இந்த மாதிரி தான் நான் சுடிதாரும் கற்றுக்கிட்டேன், ப்ளவுஸுமே நான் கற்றுக்கிட்டேன். இப்போ நம்மள மாதிரி, அதாவது என்ன மாதிரி வேலைக்கு போக முடியாத பெண்கள் வந்து நிறைய பேர் இருப்பாங்க இல்லையா? குழந்தைங்கள பார்த்துக்கணும், இல்லை வீட்டில் யாருனா பெரியவங்க இருப்பாங்க, ஏதாவது நம்ம ஏதோ ஒரு சூழ்நிலை காரணத்துக்காக காரணத்துக்காக நம்மளால் வந்து வேலைக்கு போக முடியாது, வீட்டில் தான் இருக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கும். அப்படி நம்ம வீட்டில் இருக்கும்போது நம்ம வீட்டில் இருக்கிற டைம் வந்து நமக்கு யூஸ்ஃபுல்லாக எப்படி பயன்படுத்திக்கணும் அப்படின்றத முதல்ல நம்ம புரிஞ்சுக்கணும். சும்மாலாம் டிவி பார்த்து ஃபோன் பார்த்து நம்ம டைம் பாஸ் பண்ணக்கூடாது. நமக்கு யூஸ்ஃபுல்லாக ஏதாவது நம்ம தெரிஞ்சுக்கணும். எங்கள் வீட்டாண்டெலாம் பார்த்திங்கன்னா இப்போ சாதாரண ஒரு ப்ளவுஸு வந்து டூ ஹண்ட்ரடு, இது லைனிங் ப்ளவுஸு அப்படின்னா ஃபோர் ஹண்ட்ரடு. இது வந்து நார்மலாக தைக்கிறவங்க. இன்னும் கொஞ்சம் நல்லா தைக்கிறவங்க அப்படின்னு போனால் ஃபைவ் ஹண்ட்ரட் வரைக்கும் வாங்க சார்ஜ் பண்ணுறாங்க. நல்லா தைச்சி நல்லா நீட்டாக அயன் பண்ணி கொடுப்பாங்க அப்படின்னா ஃபைவ் ஹண்ட்ரட் வரைக்கும் சார்ஜ் பண்ணுறாங்க. சாதாரணமாக ஒரு கடையில் சின்ன கடையில் கொடுக்கணும் அப்படின்னா அது ஃபோர் ஹண்ட்ரடு. அந்த அளவுக்கு இப்போலாம் காசு ஆகுது. அதே மாதிரி சுடிதார்லாம் எவ்வளோன்னு எனக்கு தெரியல, ஏன்னா நான் வந்து வெளியில் கொடுத்தது கிடையாது இது வரைக்கும். ப்ளவுஸு வந்து எனக்கு பக்கத்தில் இருக்கிறவங்க சொன்னாங்க, அதனால் எனக்கு தெரியும். நம்ம வந்து பெரிய டிசைனராக ஆகணும் அப்படின்னாலும் அவசியம் கிடையாது. அட்லீஸ்ட் நம்ம ட்ரெஸ்ஸை நம்ம தைச்சிக்கலாம்ல, அதுவே எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும்ல. நம்ம குழந்தைங்களுக்கு தைச்சி கொடுக்கலாம்ல, அது நம்ம எவ்வளோ ஹாப்பியாக இருக்கும்ல. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா subscribe பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.